Welcome back to my channel. நேற்று வீடியோ பார்த்துட்டு நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, சார் இப்போ வந்து ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிருச்சு, இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ்க்கு கிளியர் ஐடியா கிடச்சிருச்சு, எந்தெந்த மாதிரி வந்து காலேஜை வந்து ஜட்ஜ் பண்ணணும், அதே மாதிரி வந்து ட்ரஸ்ட் மெம்பர்ஸை வந்து எப்படி ஓவர் கம் பண்ணுறது, அதே மாதிரி காலேஜிலேருந்து ஃபோன் பண்ணால் எப்படி ஓவர் கம் பண்ணுறது, எல்லாமே நீங்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலாக நிஜ லைஃப்பில் நாங்கள் என்ன மனசில் நினைக்கிறோமோ நீங்கள் அதை அப்படியே அப்படியே சொல்கிறீங்க மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷம். இப்போது இன்ஜினியரிங் அட்மிஷன் போகிற உங்களுக்கு என்னென்ன மெயினாக தேவை, அதாவது கவுன்சிலிங் மூலியமாக தான் அதை வந்து நான் வந்து எடுக்கிறேன், இவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்து வச்சிருக்கணும் முதல்ல அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போது மார்ச் 25ஆம் தேதியோட ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸாமினேஷன் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த ஒரு 4-5 நாள் வந்து லெத்தாஜிக்காக வந்து உங்கள் ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப ஜாலியாக இருங்க. பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் ஸ்டூடெண்ட்டை வந்து அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அவங்க ஸ்கூலிங் லைஃப் முடியட்டும். ஸ்கூலிங் லைஃப் வந்து என்ஜாய் பண்ணி அடுத்த காலேஜ் பருவம் மாறுறதுக்கு அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாமல் இந்த 4 நாள் விட்டுட்டு ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு அப்புறம் என்னென்ன டாக்குமெண்டேஷன் வந்து உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே எடுத்து வச்சிருங்க. கடைசி நேரத்தில் போய் வந்து நீங்கள் டாக்குமெண்டேஷன் ப்ரிப்பேர் பண்ண போனீங்கன்னா அப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு மெயினாக தேவைன்னா, எந்த காலேஜ் சேர்ந்தாலும், இப்போ இன்ஜினியரிங் மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த காலேஜ் சேர்ந்தாலும் முதல்ல வந்து உங்களுக்கு தேவையானது communitycertificate. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஜாதி சான்றிதழ் சொல்லுவாங்க. இதுவரை ஜாதி சான்றிதழ் யார் யார் எடுக்கலையோ அவங்களா வந்து எடுத்து வச்சிருங்க. 60 ரூபாய் இ சேவை மையத்தில் போய் வந்து உங்களுடைய ஆதாரு, உங்கள் ரேஷன் கார்டு எடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ கொண்டு போனீங்கன்னா ஜாதி சான்றிதழ் கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜாதி சான்றிதழ் எடுக்கணும். ரெண்டாவது வந்து இன்கம் சர்டிஃபிகேட். இன்கம் சர்டிஃபிகேட் வந்து யார் யார் இல்லையோ அது எல்லாருமே எடுத்துருங்க. நார்மலாக வந்து 78,000, 84,000, 96,000 இந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து வருமான சான்றிதழ் எடுப்பாங்க. அந்த வருமான சான்றிதழ் இன்கம் சர்டிஃபிகேட் வந்து எல்லாருமே எடுத்து வச்சிருங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஸ்காலர்ஷிப் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 2.5 லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்தால் தான் வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வரும். ஸோ அதனால வந்து நீங்கள் வருமான சான்றிதழ் வாங்கி வச்சிருங்க. புரியுதா? முதல்ல வந்து உங்களை ஜாதி சான்றிதழ் எடுக்க சொன்னேன். அடுத்தது வந்து வருமான சான்றிதழ் எடுத்து வச்சிருங்க. ரைட். மூணாவது வந்து நீங்க தான் அந்த குடும்பத்துல வந்து முதல் பட்டதாரியா இருந்தாங்கன்னா, அதாவது முதல் பட்டதாரி என்னன்னா தாத்தா பாட்டி, ரெண்டு தாத்தா, அம்மாவோட அப்பா அம்மா, அப்பாவோட அம்மா அப்பா, 4 பேர் இவங்க ஆயிட்டாங்களா, அப்புறம் அம்மா அப்பா போக வந்து குழந்தை. இதுல வந்து யாருமே வந்து டிகிரி முடிச்சிருக்க கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. +2 படிச்சிருக்கலாம், டிப்ளமோ படிச்சிருக்கலாம், யாருமே வந்து டிகிரி முடிச்சிருக்க கூடாது. டிகிரி முடிக்காம வந்து இருந்தாங்கன்னா வந்து முதல் பட்டதாரி இதை வாங்கிட்டீங்கன்னா எல்லா காலேஜ்லையும் வந்து உங்களுக்கு இன்ஜினியரிங்ல சேர்ந்தீங்கன்னா என்பிஏ பிரான்ச்னா 27,500, நான் என்பிஏ பிரான்ச்னா 25,000 ரூபா வந்து உங்களுக்கு ஃபீஸ்ல டிஸ்கவுண்ட் பண்ணிடுவாங்க.
ஸோ அதனால வந்து முதல் பட்டாதாரி சர்டிஃபிகேட் வாங்குங்க. இந்த முதல் பட்டாதாரி சர்டிஃபிகேட் வாங்கும்போது அந்த சர்டிஃபிகேட்ல 7 பேர் பேர் இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 2 தாத்தா, 2 பாட்டி, அம்மா, அப்பா, கேண்டிடேட், இந்த பேர் கண்டிப்பா இருக்கணும். ஸோ நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருக்கும், சார் எனக்கு இந்த சேரப்போற பையனுக்கு அண்ணே அக்கா இருக்காங்க, அண்ணே அக்கா டிகிரி முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து முதல் பட்டாதாரி வாங்க முடியாது. அதே மாதிரி இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பையன் சேரும்போது அவங்க டிகிரி முடிச்சிருந்தாங்கன்னா வாங்க முடியாது. மேபி அவங்க ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தாலும் நீங்க ஏற்கனவே வந்து அண்ணனுக்கும் அக்காவுக்கும் முதல் பட்டாதாரி 25,000 ரூபா 27,500 ரூபா வாங்கலன்னா நீங்க மறுபடியும் அப்ளை. சார் நான் மேனேஜ்மெண்ட்ல வந்து எங்க மூத்த பையனுக்கு மூத்த பொண்ணுக்கு வாங்குறேன், அவங்க படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்னா நீங்க உங்களுடைய இந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து நீங்க முதல் பட்டாதாரி வாங்கலாம். அவங்க டிகிரி முடிச்சிருக்க கூடாது, அதாவது இப்போ ஃபைனல் இயர் இருக்கக்கூடாது, இப்போ third year second year first இயர்லாம் இருக்கலாம். ஸோ அதனால வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் இருந்தால் செகண்ட் இயர் ஃபர்ஸ்ட் இயர் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ரைட், இந்த சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே வந்து இதுக்கு முன்னாடி ஃபோட்டோஸ் நிறையா வந்து ஸ்கூல் ஃபோட்டோ போட்டிருக்கோம். நல்ல ஒரு 7-8 ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ரைட், அதே மாதிரி வந்து பேங்க்ல அக்கௌண்ட் இல்லாட்டினா வந்து பேங்க்ல வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அடுத்ததெல்லாம் நீங்கள் காலேஜெல்லாம் சேர்ந்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப்லாம் இருக்கும்போது பேங்க் அக்கௌண்ட் தேவைப்படும். 18 வயசு ஆயிடுச்சுன்னா இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் வருங்க. 18 வயசு ஆகலைன்னா அம்மா இல்லைன்னா அப்பாவோட ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து இப்போ லீவில் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது. ஏன்னா வந்து லீவில் வந்து ஒன்லி வந்து என்டர்டைன்மெண்ட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டாக்குமெண்டேஷனும் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக வந்து நிறைய இப்போ இதே இது ஸ்போர்ட்ஸ் கோட்டால வந்து நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு 3 வருஷம் லாஸ்ட் 3 இயர்ஸில் வந்து நீங்கள் ஸ்போர்ட்ஸோட சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தேவையான டாக்குமெண்ட்ஸ் இப்போதைக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நிறைய வந்து உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வரும்னு நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.